இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: காணவே பாண்டவர்களிலிருந்த மார்க்கம், கதிர்மதியின் கிரிகையிலிருக்கும் மார்க்கம், பூணவே பிரம்மாலயம் தேவாலயங்கள் புகழான பாசமான மலைகள் மார்க்கம், தோணவே சரக்குகளின் வைப்பு மார்க்கம், துறையான ஆதிமலையிலிருக்கு மார்க்கம், ஈனவே மிருகங்கள் மகத்துவ மார்க்கம், எழிலான பட்சியுட மார்க்கம்பாரே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: மேலும் பாண்டவர்கள் பற்றியும் சூரியன் மற்றும் சந்திரன் பற்றியும் பண்டைய கோவில்கள் மற்றும் அவை இருக்கும் மலைகள் பற்றியும் மருத்துவம் மற்றும் மருத்துவ மூலிகைகள் இருக்கும் மலைகள் பற்றியும் மிருகங்கள் மற்றும் பறவைகளின் மகத்துவம் பற்றியும் பாடியுள்ளேன் அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இப்பாடலின் விளக்கம் இதுதான். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.